இதை கடைசியா வச்சுக்க. இனிமேல் மைக்கை புடிச்சு கட்சியை அழிச்சு போடுவான், அதை அழிச்சு போடுவான்னு பேசுனா அப்படி நல்லா இருக்காது. பதில் வேற மாதிரி சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். இது கடைசியா வச்சுக்கோங்க. நீ வந்து அதிமுக அழிக்கிறதுக்கு நீ ஒரு ஆள் கிடையாது. அதிமுக பல ஆளுகளை பார்த்த கட்சி. அதனால ஒரு ஒரு இந்த இயக்கத்தை வந்து சாதாரணமா இருக்க நீலாம் வந்து அழிச்சு போடுவோன்னு பேசாத இனிமேல். இது உனக்கு அழகு இல்லை. ஏன் இந்த தலைமை வேடிக்கை பார்க்குதா? ஏன் இந்த அமைச்சர் கூப்பிட்டு அமட்ட பண்றாரா? அழிச்சு போடுவேன் அழிச்சு போடுவீங்க, என்னத்த அழிக்க போற? நீ அழிச்சு போடுறேன்னு சொன்னா நீ அழிவு போறதுக்கு போக போறேன்னு அர்த்தம். இதே என்ன கிழமை கொள்கிட்டு சொல்லியிருக்க. இது உனக்கு உன் அரசியலுக்கு அழகா அசிங்கமா தெரியல? இதெல்லாம் விட்டு போட்டு அரசியலை அரசியலா பண்ணுங்க. ஆட்சிகள் மாறும். நீ ஆயிரம் ரூபாய் மொய் செஞ்சா நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் மொய் செய்வோம். அடுத்து நீ ரெண்டு கேஸ் போட்டா நாங்க அஞ்சு கேஸ் போடுவோம். வந்து யாருக்கு விட்டா கிடையாது. ஆட்சிகள் மாறும். நீ ஆயிரம் ரூபாய் மொய் செஞ்சா நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் மொய் செய்வோம். அடுத்து நீ ரெண்டு கேஸ் போட்டா நாங்க அஞ்சு கேஸ் போடுவோம். வந்து யாருக்கு விட்டா கிடையாது. அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அரசியலை கரெக்டா பேசுங்க, கரெக்டா பண்ணுங்க. அப்பத்தான் அரசியல் ஆரோக்கியமா இருக்கும். சும்மா அழிச்சு போடுவேன், அது பண்ணி போடுவா, இது பண்ணி போடுவோம், இந்த இந்த வேலையெல்லாம் அங்கிட்டு போய் பேசணும். மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கையாகவே இதை சொல்றேன், இனிமேல் அப்படி பேசாதீங்க.